தமிழகத்தின் முப்பத்தி மூன்று மாவட்டங்களுக்கு பாஜக மாவட்ட தலைவர்கள் இன்று அறிவிக்கப்பட்டனர். இதில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவராக பென்டகன் ஜி பாண்டுரங்கன் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏழு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய ஏழு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இதில் பாஜக கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டமாக பிரிக்கப்பட்டு கட்சி வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்று வருகிறது. கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட விருதுநகர், திருச்சுழி, அருப்புக்கோட்டை மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. பாஜக கிழக்கு மாவட்ட தலைவராக பென்டகன் ஜி பாண்டுரங்கன் இருந்த நிலையில் இதுவரை மீண்டும் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவராக பாஜக மாநில தலைமை அறிவித்துள்ளது. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது விருதுநகர் சட்டமன்ற தொகுதிக்கு பாஜக சார்பில் வேட்பாளராக போட்டியிட்டவர். இதையடுத்து மாவட்ட தலைவராக அறிவிக்கப்பட்ட பென்டகன் ஜி பாண்டுரங்கன் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பாஜக அலுவலகத்தில் இனிப்புகள் வழங்கி பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வேன். எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன், மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன், மோடி புகழ், அண்ணாமலை புகழ்.